கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான அன்பு இறை மக்களே, இன்றைக்கு ஆண்டின் பொது காலம் 34வது ஞாயிற்றுக்கிழமை நாம் கடந்து வந்திருக்கிறோம். இந்த பொது காலம் இன்றோடு இது நிறைவுக்கு வருகிறது. இந்த பொது காலத்தை கடைசி ஞாயிற்றுக்கிழமை 34வது ஞாயிற்றுக்கிழமை கிறிஸ்தரசர் பெருவிழாவாக நாம் கொண்டாடி மகிழ்கிறோம். திருச்சபை கொண்டாடி மகிழ்கிறது. ஏன் கிறிஸ்தரசர் பெருவிழா, ஏன் இந்த விழா தோற்றுவிக்கப்பட்டது, அதனுடைய பின்னணி என்ன என்பதை பார்ப்போம். இந்த விழா எப்பொழுது தோற்றுவிக்கப்பட்டது? டிசம்பர் மாதம் 11ஆம் தேதி 1925ஆம் ஆண்டு புனித 11ஆம் பத்திநாதர் திருத்தந்தை அவர்களால் இந்த விழா தோற்றுவிக்கப்பட்டது. ஏன் இந்த விழா தோற்றுவிக்கப்பட்டது? குவாஸ் பிரைமாஸ் என்கிற லத்தீன் மொழியிலே எழுதப்பட்ட திருத்தூது மடல், இன் the first, தொடக்கத்தில் என்று ஆரம்பித்த அந்த ஒரு திருத்தூது மடல் எந்த சில சமூக தீமைகளுக்கு பதில் தரக்கூடிய விதமாக இருந்தது. குறிப்பாக 1914ஆம் ஆண்டு ஜூலை 28ஆம் தேதி தொடங்கின முதல் உலகப் போர் 1918ஆம் ஆண்டு நவம்பர் 11ஆம் தேதி அது நிறைவு கூறுகிறது. பாருங்கள், 14ஆம் ஆண்டிலிருந்து 1914 1918 வரைக்கும். அப்ப இந்த போர் சூழல் காலம் காரணமாக மக்கள் கொஞ்சம் கொஞ்சமா கடவுள் நம்பிக்கையிலிருந்து வெளியேறிவிட்டார்கள், மதச்சார்பின்மையிலிருந்து வெளியேறிவிட்டார்கள். அவர்கள் கடவுள் நம்பிக்கையிலிருந்து அவர்கள் வெளியே சென்று கொண்டிருக்கிற அந்த சூழலில் தான் அவர்களுக்கு பதில் தரக்கூடிய விதமாக கிறிஸ்து அன்றும் இன்றும் என்றுமே ஆட்சி செய்கிறார் என்கிற ஒரு விழாவை முன்னெடுக்கிறார் திருத்தந்தை 11ஆம் பத்திநாதர். ஆக ஏறக்குறைய 100 ஆண்டுகளை இந்த விழா எட்டி பிடித்திருக்கிறது. பிரியமானவர்களே, இதுதான் ஒரு சிறிய வரலாறு. இந்த வரலாற்று பின்னணியிலே 3 வாசகங்கள். முதல் வாசகம் சாமுவேல் நூல் புத்தகம் 5வது அதிகாரம் 1 முதல் 3 வரை உள்ள வசனங்கள். இரண்டாவது வாசகம் புனித பவுலடியார் கொலோசியருக்கு எழுதிய திருமடல் 1வது அதிகாரம் 12-20 வரை உள்ள வசனங்கள். லூக்கா நற்செய்தி 23 35-43 வரை உள்ள வசனங்கள். இந்த 3 வாசகங்கள் அடிப்படையிலே 3 விதங்களில் ஒரு உண்மையான அரசரை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். அது இயேசு கிறிஸ்து தான் என்பதை இந்த இறைவாசகங்கள் நமக்கு வெளிப்படுத்துவதை நாம் பார்க்கிறோம். குறிப்பாக ஒன்று, கருத்து ஒன்று என்ன? ஒரு உண்மையான அரசன், உண்மையான அரசன் என்பதை விட ஒரு உண்மையான தலைவன் மக்கள் மத்தியிலிருந்து வர வேண்டும். அப்படி வந்தாதான் அந்த மக்களை புரிந்து கொள்ளக்கூடியவனாக அவன் இருப்பான். அதான் எங்க கருத்து. உண்மையான தலைவன் எப்பொழுதுமே மக்கள் மத்தியிலிருந்து தான் எழும்புவாங்க. நீங்க எந்த எழுச்சி தலைவர்களை வேண்டுமானாலும் பாருங்கள், உலக வரலாற்றை எடுத்து வாசித்து பாருங்கள். மக்களுக்காக போரிட்டவன், மக்களுக்காக வாதிட்டவன், மக்களை மனதிலே கொண்டு நினைத்தவன் எல்லாம் இன்றைக்கும் வரலாற்றிலே போற்றப்படுகிறார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு மக்களுடைய வலி தெரியும், மக்களுடைய இழப்பு தெரியும், மக்களுடைய ஏக்கங்கள் எல்லாம் அவர்களுக்கு தெரியும். அவர்கள் மக்கள் மத்தியிலே இருந்தவர்கள், அவருடைய தேவைகளை நன்கு அறிந்தவர்கள். ஆனால் மக்களை சாராத ஒருவர் அந்த மக்களை ஆட்சி செய்கிற பொழுது எப்படி இருக்கும்? எப்படி இருக்கும்? அந்த மக்களை புரிந்து கொள்ள மாட்டார்கள். அந்த மக்களுடைய தேவைகள் என்ன என்பதை அவர்கள் அறிந்திருக்க மாட்டார்கள். எனவே அந்த ஆட்சி சரியாக இருக்காது. எனவே இந்த விதத்தில் இன்றைய முதல் வாசகத்துல இஸ்ரேல் குலத்தார் அனைவரும் ஒன்று கூடி வந்து தாவீது இடத்துல எபிரோனிலே அவர்கள் சொல்லுகிறார்கள், பாருங்கள், நாங்கள் உம் எலும்பும் சதையுமானவர்கள். அப்படின்னா எங்களை பத்தி உனக்கு தான் நல்லா தெரியும், நாங்க எவ்வளவு கஷ்டத்துல இருக்கிறோம், எங்களுடைய தேவை என்னன்னு உன்னால தான் புரிஞ்சு கொள்ள முடியும்னு சொல்லிட்டு தாவீதிடத்துல இந்த இஸ்ரேல் குலத்தார் எடுத்து சொல்வதை நாம் பார்க்கிறோம். சவுல் எங்கள் மீது ஆட்சி செய்த கடந்த காலத்திலும் கூட நீரே இஸ்ரேலை நடத்தி சென்றவர் என்று சொல்லுகிறார்கள். பாருங்கள், யாரோ ஒருவன் அரசனாக இருக்கிறான், ஆனால் அவன் அரசனாக இருந்து வழிநடத்த வேண்டிய இடத்திலே தாவீது தான் அந்த மக்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்திருக்கிறார். எனவே இப்போ என்ன நடக்கிறது? இங்கே மக்கள் ஒன்று கூடுகிறார்கள். இந்த இஸ்ரேல் குலத்தார் ஒன்று கூடி வந்து, நீயே என் மக்கள் இஸ்ரேலின் ஆயனாக இருப்பாய், நீயே இஸ்ரேலுக்கு தலைமை தாங்குவாய் என்று உமக்கே ஆண்டவர் கூறினார் என்று மக்கள் தாவீதுக்கு நினைவூட்டுகிறார்கள். நினைவூட்டியதோடு நின்று விடாமல் இஸ்ரேலின் பெரியோர்கள் எல்லோரும் அரசரை காண எபிரோனுக்கு வந்தனர். அரசர் தாவீது எபிரோனில் ஆண்டவர் திருமுன் அவர்களோடு உடன்படிக்கை செய்து கொண்டார். இஸ்ரேலின் அரசராக அவர்கள் தாவீதை திருப்பொழிவு செய்தார்கள் என்று வாசகம் நமக்கு சொல்லுகிறது. அப்போ எபிரோன் மிக முக்கியமான இடம், மறந்துடக்கூடாது. சில இடங்கள்லாம் வரலாற்றுல, விவிலிய வரலாற்றுல மிக முக்கியமான இடம். காரணம் எபிரோன். பாருங்கள், ஆபிரகாம் தன்னுடைய கடைசி காலத்துல வந்து அங்கதான் அவர் வந்து ஓய்வெடுக்கிறார், தங்குகிறார். ரெஸ்டிங் பிளேஸ் என்று சொல்லுவார். அங்க வந்து தங்குறார் சாராவோடு. ஆபிரகாம் மட்டுமல்ல, அவருடைய வழி வந்தவர்கள் ஈசாக்கு, யாக்கோபு, அந்த எல்லோரும் அங்க வந்து தங்குகிறார்கள். தங்குகிறதற்கு காரணம் என்ன? அந்த எபிரோன் தான் தன்னுடைய மூதாதையர்கள் எல்லாம் புதைக்கப்பட்ட ஒரு இடம். அது ஒரு குகை, அந்த இடத்துல தான் இருக்கிறாங்க. பிறகு பார்க்கிறோம், அது உடன்படிக்கையினுடைய இடம். அங்கதான் ஆபிரகாம் கடவுளுக்கு ஒரு பலிப்பிடம் எழுப்புகிறார். பிறகு இந்த இடத்துல தான் தாவீதை அவங்க திருப்பொழிவு செய்யறாங்க. அந்த இடத்தை தான் தாவீது திருப்பொழிவு செய்யப்பட்ட பிறகு 7.5 ஆண்டுகள் இஸ்ரேலினுடைய தலைமைப்பீடமாக வைத்திருந்தார். பிறகுதான் எருசலேம் தலைமைப்பீடமாக மாறுகிறது. போர்ல இந்த மாதிரி பாதிக்கப்பட்டவர்கள் எல்லாம் அடைக்கலம் தேடுகிறவர்களுக்கு இந்த எபிரோன் மிக ஒரு சிறந்த இடமாக கூட மாறுகிறது. எனவே இந்த இடத்துல திருப்பொழிவு செய்யப்பட்ட அந்த தாவீதினுடைய அரச தன்மையை, அந்த நிழல் இன்றைக்கு இயேசு கிறிஸ்துவிடத்திலே நிஜமாக மாறுகிறது. எப்படி அந்த இஸ்ரேல் குலத்தார் அனைவரும் வந்து தாவீதிடத்துல, நீரே எங்களுடைய எலும்பும் சதையுமானவர், எங்களை புரிஞ்சுக்கிறதுக்கு உங்களால தான் முடியும், எங்க தேவை உங்களுக்கு தான் தெரியும் என்று சொல்லுகிறார்களோ, அதுபோல பிரியமான உறவுகளே, இயேசு கிறிஸ்து என்கிற அரசர் அவர் வேற யாரும் இல்லை, நம்முடைய எலும்பும் சதையுமானவர். உங்களுடைய எலும்பும் சதையுமானவர். அவருக்கு உன்னுடைய வேதனை தெரியும், உன் வலி தெரியும், உன் தேவை தெரியும், உன்னுடைய எண்ணங்கள் ஏக்கங்கள் எல்லாம் அவருக்கு தெரியும். அவர் எங்கேயோ வானத்தில் இருந்து கடவுளுடைய மகனாக இறங்கினாலும் அவர் நம் மத்தியிலே இருக்கக்கூடியவர், நம் மத்தியிலே தங்கக்கூடியவர், நம்மை வழிநடத்தக்கூடியவர் என்று இந்த விழா நமக்கு உணர்த்துகிறது. பிரியமான அன்பு உறவுகளே, இந்த கிறிஸ்து அரசர் ஒரு பெரிய படைபலத்தை கொண்டு அரசராக உள்ளே நுழையவில்லை. மாறாக நம்முடைய எளிமையான மனித தன்மையை ஏற்றுக்கொண்டு கடவுள் வடிவில் விளங்கிய அவர் மனிதருக்கு ஒப்பானார் என்று பார்க்கிறோம். எனவே பெரிய படைபலன் பின்னணியிலே அவர் அரச பதவி ஏற்றுக்கொள்ளவில்லை. மாறாக என்னுடைய எளிமையான மனித தன்மையிலே அவர் அரசராக வருகிறார். என்னுடைய எலும்பும் சதையுமாக அவர் இருக்கிறார். அவருக்கு என்னுடைய பலவீனங்கள் தெரியும், என்னுடைய வலி தெரியும், என்னுடைய வேதனை புரியும். எனவே அவர்தான் உண்மையான அரசராக இருக்க முடியும் என்று முதல் வாசகம் நமக்கு சொல்லித் தருகிறது. இன்றைய இரண்டாவது கருத்துக்கு நாம் கடந்து போகிறோம். இரண்டாவது வாசகம் கொலோசியருக்கு எழுதிய திருமடலில் பார்க்கிறோம். புனித பவுலடியார் அழகாக சொல்லுகிறார், உண்மையான அரசர்னா யார், அவங்க எப்படி இருப்பாங்க என்றால், பிரியமான அன்பு உறவுகளே, ஒரு உண்மையான அரசர் ஒப்புரவு ஏற்படுத்தக்கூடியவராக இருப்பார், சமாதானம் தருவார், அமைதி தருவார். அமைதியை ஏற்படுத்துகிறவர் தான். சண்டை போறவன்ல உண்மையான அரசன், அமைதியை ஏற்படுத்துகிறவன் தான் அரசன். நாட்டுக்குள்ள எந்த குழப்பமும் கூச்சலும் இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும். அமைதி ஏற்படுத்துகிறவன், சண்டை போயிட்டு 1000 பேரை கொல்கிறவன் அல்ல. அவனுடைய ஆட்சி காலங்களிலே சண்டையே இல்லாமல் பார்த்துக் கொள்கிறவன் தான் உண்மையான அரசன். அப்ப பாருங்கள், பவுல் கொலோசெயருக்கு எழுதிய கடிதம் கடைசியில சொல்றாரு, சிலுவையில் இயேசு சிந்திய ரத்தத்தால் அமைதியை நிலைநாட்டவும் விண்ணில் உள்ளவை மண்ணில் உள்ளவை அனைத்தையும் அவர் வழியாக தம்மோடு ஒப்புரவாக்கவும் கடவுள் திருவுளம் கொண்டார் என்று அது நிறைவு செய்கிறார். அப்போ கடவுள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எவ்வாறு ஒரு உண்மையான அரசராக இருக்கிறார் என்றால், அவர் சிலுவையில் தாம் சிந்திய இரத்தத்தின் வழியாய் அமைதியை நிலைநாட்டியுள்ளார். இன்னொருத்தனை பலி கொடுத்து அமைதி நிலைநாட்டல, மாறா தன்னுடைய இரத்தத்தின் வழியாக அமைதியை நிலைநாட்டின ஒரு உண்மையான அரசர் என்று பவுல் சொல்லுகிறார். பிரியமான உறவுகளே, மீண்டுமாக இயேசு கிறிஸ்து அரசராக ஒரு பெரிய படை பின்னணியிலே அதிகார போர்வையிலே அவர் வரவில்லை. மாறாக ஒப்புரவை ஏற்படுத்தக்கூடியவராக வருகிறார். பெரிய அழுத்தத்தின் நிமித்தமாக அவர் வரவில்லை. மாறாக என் மீது கொண்டிருக்கிற அன்பின் காரணமாக தற்கையளிப்பு, செல்ஃப் கிவிங் லவ் என்று சொல்கிறோம். தற்கையளிப்பு எண்ணத்தோடு அவர் உண்மையான அரசராக வருகிறார். இன்றைக்கு எந்த அரசர்களையும் எந்த தலைவரையும் இப்படி பார்த்து விடவே முடியாது. பிறகு அவருடைய மகுடம் என்பது என்ன? உண்மையான கிறிஸ்து அரசருடைய மகுடம் என்பது என்ன என்றால் அவருடைய முள்முடிதான். அவருடைய ஆட்சி பீடம், அவருடைய ஆட்சி பீடம் என்பது என்ன? அவர் சுமந்த சிலுவைதான். அவருடைய மிகப்பெரிய அந்த அரசுரிமை என்பது என்ன என்றால் அவருடைய இரக்கம்தான். எனவே கிறிஸ்து அரசர் இங்கே எனக்காக எலும்பும் சதையுமானவர், தன்னுடைய ரத்தத்தை சிந்தி எனக்காக அமைதி ஏற்படுத்தக்கூடிய உண்மையான அரசராக வருகிறார். நான் சொன்ன இந்த வரலாற்று பின்னணியை, முதல் உலக போர்ல எவ்வளவு பேர் கொன்று குவிக்கப்பட்டார்கள், மக்கள் அமைதி இழந்து தவித்தார்கள், சமூக தீமைகள் தலைவிரித்து ஆடினது. ஸோ இந்த நாட்கள்ல தான் திருத்தந்தை 11ஆம் பத்திநாதர் அதை ஆவியின் உந்துதலின் அடிப்படையிலே கிறிஸ்து அரசர் என்றைக்குமே ஆட்சி செய்கிறார், அவர் அமைதியின் அரசராக இருக்கிறார் என்று குவாஸ் பிரைமாஸ் என்கிற ஒரு திருத்தூதர் மாடல் வழியாக விழாவை ஏற்படுத்துகிறார். இன்றைக்கு மூன்றாவது செய்திக்கு கடந்து போவோம். அரசன் என்பவன் தன் மக்களை எந்த நிலையா எந்த விலை கொடுத்தாவது காப்பாற்றி விட வேண்டும். தன் உயிரை விலையாக வைத்தாவது அதை அவனை மக்களை காப்பாற்றி விட வேண்டும். A king who saves even from the cross. அதான் இயேசு கிறிஸ்துவ பார்க்கிறோம். அவர் சிலுவையில நின்றுட்டு பாருங்க, மக்களை அவர் கடைசி வரைக்கும் போறாரு. சிலுவையில நின்று என்னையும் உங்களையும் அவர் காப்பாற்றி இருக்கிறார். எனவே அவர் இயேசு கிறிஸ்து, இயேசு கிறிஸ்து உண்மையான அரசர். இன்றைய நற்செய்தி அதை தான் சொல்லுகிறது. ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர் துருவங்களை நாம் பார்க்க முடியும். அரசன் அப்படின்னாவே இன்றைக்கு இருக்கக்கூடிய அந்த அரசியல் சக்தியை நீங்கள் யோசித்து பாருங்கள். சாதாரண ஒரு வார்டு உறுப்பினர் எந்த வாகனத்தில் வருகிறார், எவ்வளவு பாதுகாப்பாளர்களோடு வருகிறார், எவ்வளவு அராஜகங்களை அவர் கையாளுகிறார், வன்முறைகளை கையாளுகிறார், வலியவர்களை தாக்குகிறார். இன்றைக்கு அரசியல் இதெல்லாம் பார்க்க முடிகிறது. ஆனால் இயேசு கிறிஸ்து இவ்வாறு அல்ல. என்னை புரிந்து கொள்ளக்கூடியவராக, என்னை காப்பாற்றக்கூடியவராக அவர் வருகிறார். எள்ளி நகையாடுகிறார்கள். நீ அரசன் என்றால் உம்மையே காப்பாற்றி கொண்டு எங்களையும் காப்பாற்று என்று எள்ளி நகையாடுகிறார்கள். இருப்பினும் அவையெல்லாம் பொருட்படுத்தாமல் சிலுவையிலே நின்று என்னையும் உங்களையும் அவர் காப்பாற்றுகிறார். அந்த நல்ல கள்வன் சொன்ன அந்த வார்த்தையை நினைவு கொள்ளுங்க. ஆண்டவரே, நீர் ஆட்சி உரிமையோடு வருகிற பொழுது என்னை நினைவு கூரும் என்று சொல்லுகிறார். அந்த இறைவேண்டல் இன்றைக்கு நம்முடைய வாய்களிலே, நம்முடைய உள்ளங்களிலே உதிக்க வேண்டும். மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி நமக்கு எல்லாம், வியப்பு என்ன தெரியுமா? To see a dying man and call him king. சிலுவையில துடிச்சிட்டு இருக்கிறாரு, அவரை இன்னைக்கு நம்ம எப்படி கூப்பிடுறோம்னா நம்முடைய அரசன் கூப்பிடுறோம். ஒரு அரசன் அப்படி நீங்க இன்னைக்கு உலகத்துல எண்ணி பார்க்க முடியுமா? சாதாரண ஒரு உயர் பதவியில் இருக்கக்கூடியவர் அப்படி துன்புறுவாரா? அந்த வலியை தாங்கிக் கொள்வாரா? வலி கொடுக்கிறவர்களை தான் நாம் பார்த்திருக்கிறோம். ஒரு பெரிய பாரடாக்ஸ், ஒரு பெரிய ஒரு முரணை நம்ம பார்க்கிறோம். என்ன முரண் தெரியுமா? பாருங்க, சிலுவையில துடிச்சிட்டு இருக்கிறாரு, அழறாரு, கத்துறாரு. அவரை தான் இன்றைக்கு நாம யாரும் கூப்பிடுறோம்? அரசர் என்று கூப்பிடுகிறோம். அவர் King of the universe and creation. எல்லா அண்ட சராசரங்களை படைத்தவர் அவர்தான். எனவே அவரை நாம் அரசர் என்று நம்புகிறோம். To see a crucified body and recognize a kingdom. சிலுவையில அறையப்பட்டு குட்டுயிரமா கொலையுரமா இருக்கிறாரு. இவருடைய அரசாட்சி வரும் என்று இன்றைக்கு நாம் நம்புகிறோம். அது நிறுவப்பட்டிருக்கிறது. The good thief teaches that most essential act of faith. நல்ல கள்வன் ஒரு நல்ல விசுவாசத்தை எனக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறான். அதை தான் நம்ம உள்ளங்கள்ல வளர வேண்டும். ஆண்டவரே ஆட்சி உரிமையோடு வருகிற பொழுது எனக்கு நினைவு கூரும் என்று ஒரு நம்பிக்கையை விதைத்திருக்கிறான். அந்த நம்பிக்கை என்னில் வளர வேண்டும். To trust that Jesus is king precisely when he seems weakest. அவர் வலுவிழந்தவரா உனக்கு தோணலாம். இல்ல இல்ல, அவர்தான் உனக்கு வல்லமை தரக்கூடியவர். அவரை நீ நம்பு என்று இன்றைய வாசகங்கள் நமக்கு அழைப்பு தருகிறது. பிரியமான அன்பு உறவுகளே, இந்த விழா நமக்கு இன்னும் மூன்று செய்திகளை கற்றுத்தருகிறது. இந்த உலக மதிப்பீடுகளை அப்படியே கவிழ்த்து போடுகிறார் இந்த கிறிஸ்து அரசர். ஒன்று, இந்த உலக மதிப்பீடுகளை, இந்த உலக மதிப்பு என்று கருதுகிறதை ஆண்டவர் தன்னுடைய அரசத்தன்மையினால் கவிழ்த்து போடுகிறார். நம்முடைய வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த உலகத்துல அதிகாரம், படைபலம் இதெல்லாம் தான் மிகப்பெரிய ஒரு குறியீடாக இருக்கிறது அரசனுக்கு. ஆனால் இந்த குறியீடுகளை அப்படியே கவிழ்த்து போடுகிறார். அதிகாரத்தினால இல்லை, அன்பினால அப்படின்னு சொல்றாரு, இரக்கத்தினால அப்படின்னு சொல்றாரு, பிறகு சேவையினால அப்படின்றாரு, தியாகத்தால அப்படின்னு சொல்றாரு. Service, sacrifice and self giving love என்று சொல்லுகிறார்கள். சேவையின் மூலமாகவும் தற்கையளிப்பு மூலமாகவும் கிறிஸ்து அரசர் என்னை ஆட்சி செய்கிறார். எந்த அரசனாலும் சேவை செய்ய முடியாத அளவுக்கு, எந்த அரசனும் தியாகம் செய்ய முடியாத அளவுக்கு, எந்த அரசனும் ஆட்சியாளனும் தற்கையளிப்பு செய்ய முடியாத அளவுக்கு இந்த அரசர் தன்னை கொடுத்து என்னை வாழ வைத்திருக்கிறார். எனவே இந்த உலகம் மதிப்பு என்று கருதுபவற்றை ஆண்டவர் கவிழ்த்து போட்டிருக்கிறார். பிறகு நாம் பார்க்கிறோம் இரண்டாவது, Christ kingdom is not far away, it is here among us. ரொம்ப தூரமா இல்லை, எங்கேயோ கற்பனை உலகத்திலே இல்லை. இந்த கிறிஸ்து அரசர் என்ன சொல்லுகிறது, எங்கோ கற்பனை உலகத்தில் நாம் கொண்டாடுகிற விழா அல்ல, இன்றைக்கு நம்ம மத்தியில நாம அதை உணர முடியும். எவ்வாறு அதை உணர முடியும் பாருங்க. ஒவ்வொரு முறையும் மன்னிக்கிற பொழுது, எவ்ரி ஜெஸ்டர் ஆஃப் கம்பேஷன், இரக்கம் காண்பிக்கிற பொழுது, எவ்ரி மூமெண்ட் ஆஃப் கரேஜ், நீங்கள் நம்பிக்கை விதைக்கிற பொழுது இந்த கிறிஸ்து அரசருடைய விழாவை நாம் உணர முடியும், நம் மத்தியில உணர முடியும். இயேசுடைய வார்த்தைகள் நமக்கு, இயேசு சிந்தின ரத்தத்தின் வழியாக எனக்கு மன்னிப்பு கிடைத்திருக்கிறது, எனக்கு இரக்கம் கிடைத்திருக்கிறது, எனக்கு நம்பிக்கை பிறந்திருக்கிறது. இவ்வாறு இந்த இரக்கத்தையும் மன்னிப்பையும் நம்பிக்கையும் கொடுத்த இந்த அரசருடைய விழாதான் உண்மையான விழா என்று இன்றைக்கு நமக்கு உணர்த்துகிறது. மூன்றாவதாக, Christ invites us like the good thief to proclaim him king in our lives.
ஆண்டவர் நமக்கு எல்லாருக்கும் ஒரு தனிப்பட்ட அழைப்பு கொடுக்கிறார். நல்ல கள்வன் தன்னுடைய நம்பிக்கையை பிரகடனம் செய்தது போல, வெளிப்படுத்தினது போல, அதே அழைப்பு எனக்கும் உங்களுக்கும் கொடுக்கப்படுகிறது. என்ன அழைப்பு? இயேசுவே, நீர் ஆட்சியுரிமையோடு வருகிற பொழுது என்னை நினைவு கூரும் என்று சொல்லுகிற, வெளிப்படுத்துகிற அந்த அழைப்பு. அந்த நாள் தான் இது. இன்பத்திலும் துன்பத்திலும் என்ன வந்தாலும் இந்த நல்ல கள்வனை போல நாம் விசுவாசத்திலே வாழ வேண்டும். இயேசுவை நாம் அரசராக ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதற்குத்தான் இந்த அழைப்பு. பிரியமானவர்களே, அவர் நம்மை மாட மாளிகையிலிருந்து நம்மை ஆட்சி செய்யவில்லை, மாறாக சிலுவையிலிருந்து ஆட்சி செய்கிறார். வன்முறையினால் நம்மை அவர் வெற்றி கொள்ளவில்லை, வல்லமையான அன்பினால் நம்மை வெற்றி கொண்டிருக்கிறார். டெரிட்டரிஸ் என்று சொல்லுகிறோம். அவருடைய ஆட்சி எல்லைக்கு உட்பட்டதல்ல, அது விரிந்து பரந்திருக்கிறது. அவருடைய கிறிஸ்துடைய ஆட்சி எல்லைக்கு உட்பட்டதல்ல. நம்மை ஆட்சி செய்தவர்கள் அரசர்களுடைய அந்த எல்லைகள் எல்லாம் வரையறுக்கப்பட்டவை, அதை தாண்டி அவன் போக முடியாது. ஆனால் இயேசு கிறிஸ்துடைய அந்த ஆட்சியுரிமை goes beyond the boundaries. அது வரையறுக்கப்பட்டவை எல்லாத்தையும் தாண்டி செல்கிறது. அது நம்முடைய இதயத்தை ஊடுருவி அது வழிநடத்துகிறது. எனவே பிரியமான அன்பு உறவுகளே, இந்த வல்லமையான அரசரை, அன்பின் அரசரை உங்கள் இதயத்திற்குள் அனுமதியுங்கள். அவரை உங்கள் அரசராக தேர்ந்தெடுங்கள். அவர் உங்களுடைய எலும்பும் சதையுமானவர் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். அவரே உங்களுக்கு நம்பிக்கை, உங்கள் அச்சத்தில் அவரே உங்களுக்கு ஆறுதல். எனவே இந்த கிறிஸ்து அரசர் பெருவிழா உங்கள் குடும்பங்களுக்கு மிகப்பெரிய ஆசிரையும் வல்லமையும் தர நான் ஜெபிக்கிறேன். நாம் மன்றாடுவோம். தாயும் தந்தையுமான கடவுளே, இயேசு ஆண்டவரே, நீர் எங்களை அதிகாரத்தின் மூலமாக அல்ல, படைபலத்தின் மூலமாக அல்ல, அன்பின் மூலமாக எங்களை ஆட்சி செய்து கொண்டிருக்கிறீர். மன்னிக்கிறீர், நம்பிக்கையை ஏற்படுத்துகிறீர், எங்கள் எலும்பும் சதையுமாக இருக்கிறீர். ஆண்டவரே, எங்கள் எண்ணங்களை, எங்கள் எதிர்பார்ப்புகளை நீர் அறிவீர். மக்கள் படும் அவல நிலைகளை, துன்பங்களை நீர் அறிவீர். எவ்வாறு இஸ்ரேல் குலத்தார் நீர் எங்களுடைய எலும்பும் சதையுமானவர் என்று சொல்லுகிறாரோ, இதோ ஆண்டவரே, அதே வார்த்தைகளை இன்றைக்கு எண்ணி பார்க்கிறோம். பவுலடியார் கொலோசெயர் திருமடலிலே விலைமதிக்கப்பெறாத இரத்தத்தை சிந்தி நீர் எங்களை ஒப்புரவாக்கிறீர், தந்தையாய் கடவுளோடு ஒப்புரவாக்கி இருக்கிறீர் என்று சொல்லுகிறாரே. எல்லா உலக அரசர்களும் தங்களை காப்பாற்றிக் கொள்ள அவர்கள் மக்களை பலி கொடுத்தார்கள். நீர் மாத்திரமே எங்களை காப்பாற்ற உம்மையே பலியாக்கி கொண்டீர். எனவே இறைவா, ஆண்டவரே இயேசுவே, நீரே எங்களுடைய உண்மையான அரசர் என்பதை நாங்கள் அறிக்கையிடுகிறோம். நல்ல கள்வனை போல வாழ்நாள் முழுவதும் நீர் ஆட்சியுரிமையோடு வருகிற பொழுது எனக்கு இடம் தர வேண்டும் என்று நான் ஏங்குகிறேன். நான் செபிக்கிறோம். ஆண்டவரே, எங்களை வழிநடத்தும், சிலுவையினால் வழிநடத்தும், நீர் சிந்தின இரத்தத்தினால் எங்களை ஒப்புரவாக்கும், எங்களுக்கு நம்பிக்கையை தாரும். நன்றியோடு ஜெபிக்கிறோம், கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். அனைவருக்கும் கிறிஸ்து அரசருடைய பெருவிழா வாழ்த்துக்களை அன்போடு பாசத்தோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இயேசுவே ஆண்டவர், மரியே வாழ்க.